வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியான செய்தியுமே பலவித அழுத்தங்களும் முன்னெடுப்புகளும் செய்ததுனால கிடைக்கப்பட்ட மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு பார்க்குறோம். என்ன அப்படின்னா, பாஜகவின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு முழுக்க டூர் போகிறார், பயணம் செய்திருக்காரு. பல இடத்துல பல விதமான பொதுக்கூட்டங்களில் பலவற்றையும் பேசி மக்களை ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்திருக்காரு. தமிழகம் மீட்டெடுக்கப்படும்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இதில் குறிப்பாக எதை பற்றி அவர் பேசியிருக்காரு, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், விருதுநகரில் அமையக்கூடிய ஜவுளி பூங்காவை பற்றி பேசியிருக்காரு. அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசியிருக்காரு. என்ன அப்படி முக்கியத்துவம் அப்படின்னா, virudhunagar நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த பூமி அது virudhunagar. மத்திய அரசு பிரதம மந்திரி மித்ரா திட்டம் மூலமாக சில இடங்கள்ல மிகப்பெரிய அளவிலான ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காக்களை textile park அமைச்சுக்கிட்டு வருது. ஒரு போன வீடியோவில் கூட நான் ஜஸ்ட் அதை பற்றி இண்டிகேட் பண்ணியிருந்தேன், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இதை பற்றி முன்னாடியே கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஜவுளி பூங்காவை பற்றி அப்பயே இது, ஏன்னா இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியிலேயே இதற்கான திட்டங்கள்லாம் வகுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டது. அப்பயே வந்த நியூஸ் இது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் இந்த ஜவுளி பூங்காக்களை பற்றி விரிவான ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலாம். அதில் குறிப்பாக வந்து எதை பற்றி பேசியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேஷில் இருக்கக்கூடிய இண்டோர் பக்கத்தில் தார் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கொண்டு வரப்படக்கூடிய இந்த integrated P M Mitra textile park பற்றி, அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர்ல அமைய இருக்கு. அதற்காக என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் மோகன் யாதவ் அவர்கள், அவர் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார். நான்கு ஐந்து நாட்கள் இங்கே வந்து பலவிதமான கூட்டங்கள்லாம் நடத்தினார், கான்ஃபரன்ஸ்னு சொல்லக்கூடிய. அதில் வந்து தான் தனியாக வரல, அவர் தான் வர்றதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் புரியோக்ராட்ஸாக அனுப்பியிருந்தார். துறை சார்ந்தவர்கள் எல்லாரையும் இங்கே அனுப்பியிருக்கு. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், பவானி இந்த மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி சார்ந்த தொழிலதிபர்கள், அதில் இருக்கிறவங்க, அப்புறம் பத்திரிகையாளர்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் சொல்லுங்க, இந்த மாதிரி இண்டோர் பக்கத்தில் இருக்கிற தாரில் pm mitra textile park ஒருங்கிணைந்தது, அது வரப்போகுது, அதில் வந்து பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லேண்ட் அக்விசிஷன் ஆயிடுத்து, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர்ல தொண்ணூறு சதவீத லேண்ட் அக்விசிஷன் ஆயிடுச்சு, நீங்கள்லாம் அங்கே வரணும், வந்து முதலீடு செய்யணும். அதுக்கப்புறம் அவரும் வந்தார். கருத்தரங்கங்கள்லாம் நிறைய நடத்தப்பட்டது, அதில் கருத்து பரிமாற்றங்கள்லாம் நடத்தப்பட்டது. அப்போ அதில் மோகன் யாதவ் எதை பற்றி சொன்னார் அப்படின்னா, முக்கியமாக ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் அவர் எம்பசைஸ் பண்ணார், குறிப்பிட்டு அழுத்தம் கொடுத்து சொன்னார். என்னன்னா, இங்கே இருக்கிற தொழிற்சாலைகளை மூடிட்டு அந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை இழக்க வச்சுட்டு நீங்கள் அங்கே வராதீங்க, புதிதாக அங்கே வந்து ஃபேக்டரி போடுங்க, தொழில் தொடங்க, உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் உதவிகளையும் மத்திய பிரதேச அரசு செய்யறதுக்கு தயார், நேரடியாக நீங்கள் எங்கிட்டே காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள ஊக்குவிச்சார். இதை தவிர அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் யாருமே வந்து இங்கே இருக்கிற ஃபேக்டரியை மூட வேணாம், ஏன்னா மத்திய பிரதேசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல் உறவை நான் எதிர்பார்க்கிறேன், அதை நான் வந்து முன்னெடுத்து கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்குறேன். ஒரு எதிரி மாநிலமாக நான் அதை பார்க்கல, நம்ம மக்களுக்குள்ள பரஸ்பரமான ஒரு நம்பிக்கை, ஒரு உதவி அந்த மாதிரி பார்க்குறேன். நீங்கள் அதில் சிறந்து விளங்குறீங்க தமிழ்நாட்டில், அதனால் வாங்க. எங்கள் ஒர்க்கர்ஸ் வந்து எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு தொழில் தெரியல அப்படின்னு நீங்கள் வந்து கற்றுக் கொடுங்க, அதற்கான ஏற்பாடுகளையும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பல விதத்தில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்க, நிலம் அலோகேட் பண்ணணும். இதுதான் அப்போ வந்து அவர் சொன்னபோது அந்த ஒரு சமயத்தில் ஒரு நொடியில் எனக்கு மனசில் என்ன தோணுச்சுன்னா, ஏதோ எதிர்காலத்தை மனசில் வச்சு செய்ய சொல்கிறாரோ. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் பாஜகவினுடைய ஆட்சி இருக்குது. அவர் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிடில் கடைசியில் சொன்னார். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நுழைய போகிறோம், இங்கேயும் தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாட்டிற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் நல்லுறவு வேணுங்கிறாரு. அப்போ ஒரு ஒருங்கிணைந்த இயைந்து செயல்படக்கூடிய அரசு இங்கே அமையுமோ, அதைத்தான் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குறிப்பால் உணர்த்துகிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுனதுனால இதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த விருதுநகரில் அமையக்கூடிய இதை பற்றி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசில் பாருங்க, அந்த பார்க்கை அமைக்கும் போது ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் வரைக்கும் நிலங்கள் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டு விட்டது. கம்பெனிகளுக்கு இன்விடேஷன் கொடுத்து அப்ளிகேஷன் வர வச்சு அவங்களுக்கு அலோகேட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்லி திங் அங்கே என்னன்னா ஃபேக்ட்ரி கட்ட ஆரம்பிச்சிடணும். கட்ட ஆரம்பிச்சு உற்பத்தி ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட விருதுநகர்லேயும் சரி செப்டம்பர் இருபத்தி ஐந்துலேயே உற்பத்தி ஆரம்பிக்கணும்னு ஒரு ஃபேக்ட்ரிலாம் கட்டப்படும்னு எதிர்பார்க்கப்பட்டது. கொஞ்சம் காலதாமதமாயிடுச்சு. இன்னொரு ஆறு மாசத்துல எல்லாமே நடந்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் விருதுநகரில் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உற்பத்தியே தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதத்தை பாரத பிரதமர் மோடி கொடுத்திருக்காரு. மத்திய பிரதேசில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பத்தாயிரத்துக்கும் அதிகமானோர் அங்கேயே தங்கக்கூடிய ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸு, கேன்டீன் ஃபெசிலிட்டிஸு, அதுக்கப்புறம் முதலுதவிக்கான சிறு சிறு ஹாஸ்பிட்டல்கள், இது எல்லாத்தையும் கட்ட போறாங்க. அதே மாதிரி தான் விருதுநகர்லையும் வரப்போகுது. விருதுநகரில் கொஞ்சம் கம்மியான ஏரியா தான், ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் தான். மொத்தமாக எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கு, அரசால எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்கு கோடி இங்கு முதலீடு செய்திருக்காங்க மத்திய அரசு விருதுநகர்ல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இங்கே வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு முதலீடுகள் பிரைவேட் செக்டர் மூலமாக ஈர்க்கப்படும் விருதுநகரில் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கே வந்து மத்திய பிரதேசில் வந்து இருபதாயிரம் கோடி முதலீடு ஈர்க்கப்படும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வரும் கண்டிப்பாக, ஒரு காலப்போக்கில், ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வரும். உடனே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னா அது இருக்காது. ஒரு காலப்போக்கில் ஒரு மூன்று வருஷமோ ஐந்து வருஷ காலகட்டத்தில் ஒரு லட்சம் பேருக்கு. அதே மத்திய பிரதேசில் மூன்று லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி சில கம்பேரிசன்ஸ். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பித்த திட்டம் அப்படியே ஆம வேகத்தில் போயிட்டு இருக்கு. அங்கே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போகுது. அங்கே இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் வந்து எந்த இடத்துல டெக்ஸ்டைலுடைய எக்ஸ்பர்ட்ஸ், எங்கே அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியுடைய தொழிலதிபர்கள் நிறையா இருக்காங்களோ அந்த மாநிலமான தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டு போறாரு. நம்ம மாநிலத்தில் தொழில்களை ஈர்ப்பதற்கு, முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அவங்க எங்கே டூர் போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியும். அவங்க யா அவங்க வந்து இந்தியாவுக்குள்ள டூர் போக மாட்டாங்க, அவங்க வெளிநாடுக்கு தான் டூர் போவாங்க. அங்கேருந்து எவ்வளவு முதலீடு வந்ததுன்னு அந்த வந்த முதலீடுகளுமே இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சில முதலீடுகள்லாம் எப்படி பக்கத்து அண்டை மாநிலமான ஆந்திராவுக்கு அப்படியே கடத்தி கொண்டு போகப்பட்டதுன்னு. ஏன்னா இங்கே ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. முன்னெடுப்புகளும் முனைப்பும் இல்லாமல் இருக்கிறதுனால முதலீடுகள் அடுத்த மாநிலத்துக்கு விரைவாக சென்று விடுகிறது. அதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே தோணுச்சு என்னன்னா, நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாதிரி இடங்கள் வந்து, கோயம்புத்தூர், சென்னை போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், ஒரகடம், இங்கெல்லாம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு தொழிற்சாலைகளும் மக்களுக்கான வேலை வாய்ப்புகளும் சதர்ன் ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய விருதுநகரோ இல்லை கன்னியாகுமரியோ இங்கெல்லாம் இல்லை. அதன் ஒரு முக்கியமான காரணம். அதனால என்ன பண்றாங்கன்னா, அங்கேருந்து அவங்கெல்லாம் புலம் பெயர்கிறார்கள். ஏதாவது ஒரு நம்ம பார்க்குறோம் சாதாரணமாக என்னன்னா, ஏதாவது ஒரு பண்டிகை காலங்கள், இந்து பண்டிகை காலங்கள், தீபாவளியோ பொங்கலோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர கூட்டம் இருக்கும். இந்த பஸ்ஸுலெல்லாம் போக முடியாது, டிக்கெட் கிடைக்காது, மக்கள் படுற அவஸ்தை. நீங்கள் வந்து இந்த பண்டிகை காலங்களில் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்கிற இது இருக்கு இல்லையா, கிளாம்பாக்கம், அங்கே அங்கே போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்கள், மக்கள் படுற அவஸ்தை அப்படியே சொல்லனாத துன்பம்னு வாங்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ என்ன ஆகுது, virudhunagar மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதனால மக்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். புலம் பெயர வேணாம், அவங்க அவங்க பக்கத்தில் இருக்கிற ஊர்கள்லேருந்தே வந்துடுவாங்க. ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதை வந்து மத்திய அரசு முன்னெடுத்தது. இதில் பிரதம மந்திரி மோடி அவர்கள் தனிப்பட்ட ஒரு கவனத்தை செலுத்தி எவ்வளவு விரைவாக கொண்டு வர முடியுமோ அதை செஞ்சிருக்கார். ஃபோர் சைட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, தொலைநோக்கு பார்வையோட எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து திட்டங்கள் தீட்டப்படுகிறது. லேபர்லாம் மட்டும் இல்லை, இது எப்படி டெக்ஸ்டைல் பார்க்குக்கும் நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பல பேர் கருத்தும் ரொம்ப அருமையான கருத்துக்களாமும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் கடைசியாக எங்கே வர போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக விருதுநகர்ங்கிறதுக்கு ஒரு ரீசன் தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். இன்னும் ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னா, கர்ம வீரர் காமராஜருக்கு வந்து அவருடைய அர்ப்பணிப்பு இந்த தமிழ்நாட்டுக்கு, தூய்மையான மனிதர். அவர் அவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்காங்க இப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சி. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியது இல்லை. தரைக்குறைவாக பேசுறது கூட இல்லை, அங்கீகாரம் என்பதே கிடையாது. அவர் அவர் தன் வாழ்க்கை தமிழ்நாட்டுக்காக அர்ப்பணித்ததற்கு எந்த விதமான அங்கீகாரமும் கிடையாது. அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் அப்படிங்கிறது தான் திரு நயினார் நாகேந்திரனுடைய முக்கியமான பாயிண்ட். பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அர்ப்பணித்த தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம். அப்படி என்ன காமராஜர் செஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இது வந்து விவசாயிகளுக்கான எடுக்கப்பட்ட நலன்கள் என்ன மாதிரி? அணை கட்டுவது, தண்ணீரை தேக்குவது, நீர் பாசனத்துக்கு வழி செய்வது, குறிப்பாக டெல்டா விவசாயிகளுக்கும் தென் தமிழகத்துக்கும் பலவிதம். என்னென்ன லோவர் பவானி டேம் அவர்கள், இந்த நான் சொல்லக்கூடிய டேம் எல்லாமே அவர் கட்டினது. இவங்க யாராவது அதுக்கப்புறமா ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு வேணா விரல் விட்டு எண்ணிடலாம். அப்படி இருந்திருந்தாலும் இது ஏதாவது செக் டேமாக தான் இருக்கும். பெரிய அளவிலான செலவு செய்யக்கூடிய அளவில் எந்த டேமும் கட்டலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. Lower Bhavani dam, Vaigai dam, Parambikulam Aliyar அணை, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி அணை, அதற்கப்புறம் சாத்தனூர் அணை, அதுக்கப்புறம் மணிமுத்தாறு அணை, அதுக்கப்புறம் காமராஜ் சாகர் அணை. அவருடைய நினைவாக அந்த பேரை மட்டும் அந்த அணைக்கு வச்சிருக்காங்க. சாத்தனூர் டேம்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி பண்ணிட்டாங்க. அணை மட்டும் கட்டலை, டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி கட்டாங்க. சாத்தனூர் டேம் அணை கட்டுறதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வரலாறு கூட இருக்கு. என்னன்னா, வேற ஒரு அணை கட்டும்போது பணம் மிச்சமாயிடுச்சு. அதாவது நூறு கோடி முதலீடு அதுக்கு செய்யணும், அந்த அணைக்கான செலவு அப்படின்னா எண்பது கோடியிலே முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், எக்ஸாக்டா நான் சொல்லலை. அந்த இருபது கோடி என்ன பண்ணாங்கன்னா, அரசுல இருக்கிற அதிகாரிகளுக்கு அந்த புரியோக்ராட்ஸ், இது முடிஞ்சு போச்சுங்க, இந்த பணத்தை வந்து மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிடலாம். காமராஜர் குறுக்க விருந்து தடுத்தாராம். ஐயோ, மத்திய அரசு கிட்ட பணம் போச்சுன்னா திருப்பி அவங்க கிட்ட நேரு கிட்ட இருந்து வாங்குறது கஷ்டம்ப்பா. நெய்வேலி லிக்னைட்டுக்கு தொழிற்சாலைக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். வேற ஏதாவது ஒரு அணை கட்டுறதுக்கு வழி பாருங்கன்ன போது தான் வந்து தான் இந்த சாத்தனூர் டேம். அப்படி கட்டப்பட்ட அணை இந்த சாத்தனூர் டேம் அணை. இதெல்லாம் வந்து சரித்திரத்தில் இருக்கு, நீங்க ரெக்கார்டில் இருக்கு, போய் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு அர்ப்பணம் நெய்வேலி லிக்னைட் அவரால் தான் வந்தது. கொடுக்கவே முடியாதுன்னாரு. அதெல்லாம் கிடையாது, அது வேஸ்ட்டு, அந்த ப்ராஜெக்டில் பணம் போட்டால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், கறி மேலே பணத்தை போட்டால் பணமும் கறி ஆகிடும்லாம் நேரு கமெண்ட் அடிச்சிருக்காரு அந்த காலத்தில். காமராஜர் தான் போய் சொன்னாராம், இல்லைங்க அது கருப்பு தங்கம், உங்களுக்கு புரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு, நான் நடத்தி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதோ பல கண்டிஷன்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு ஆர்குமெண்ட்லாம் செஞ்சு அனுமதி கொடுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன். இன்னைக்கு அது சகபோடு போடுது. நெய்வேலி அனல் மின் நிலையத்தினால நமக்கு பல விதத்தில் மின்சாரமும் கிடைக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு செய்த லீடருக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு, அதை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் என்பது ஒரு மிக மிக மகிழ்ச்சியான தருணம், மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் அதற்கு இந்த விருதுநகரில் வரக்கூடிய ஜவுளி பூங்காவுக்கு பலவிதமான அழுத்தங்களை கொடுத்து தான் அதை வெகு விரைவாக நடத்தி காண்பிக்க வேண்டிய பொசிஷனில் அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இன்னைக்கு இருக்கோங்கிறது அரசின் மூலமாக எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவான உண்மை. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.